அம்மா சந்திரிகா, உன் புருஷன் குடிச்சு அங்க விழுந்திருக்கான். சீக்கிரமா போய் தூக்கிட்டு வா.
என்ன சித்தப்பா சொல்றீங்க?
ஆமாமா, உன் புருஷன் ஃபுல்லா குடிச்சு அங்க விழுந்திருக்கான்.
ஐயோ, நான் எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன் குடிக்க கூடாதுன்னு. என் பேச்சை இவரு கேட்கவே மாட்டேங்கிறாரு. பேச்ச கொஞ்சமாச்சு கேட்டாதானே.
சரிம்மா, இங்கே நிக்காத, சீக்கிரமா போய் உன் புருஷனை கூட்டிட்டு வா.
அப்பா, ஒரு கை பிடிக்கிறீங்களா?
இல்லம்மா, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்
அப்படின்னு சொல்லி சுப்பையா அங்கிருந்து கிளம்பிட்டாரு. சுப்பையா சொன்ன வார்த்தை ஹரிதாவுக்கும் கேட்டுச்சு. அக்கா, நம்ம ரெண்டு பேரும் போய் மாமாவை கூட்டிட்டு வரலாமா? யாராவது பார்த்தா நம்ம மரியாதை போயிடும். மரியாதை போறதுக்கு இன்னும் என்னடி இருக்கு? வினோத வீட்டுக்கு கூட்டி வர்றதுக்காக அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புனாங்க. போய் வினோத ஹரிதாவும் சந்திரிகாவும் தோள் மேல வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் கூட்டிட்டு வந்தாங்க. சந்திரிகா வினோத பார்த்து கத்திக்கிட்டு இருந்தா. அக்கா, மாமா இப்போ குடிச்சிருக்காரு. நீ என்னதான் சொன்னாலும் அவருக்கு புரியாது. தயவு செஞ்சு ஒன்னும் திட்டாதக்கா, விட்டுரு. அப்படி பேசிக்கிட்டு வினோத கட்டிலு மேல படுக்க வச்சாங்க. பாத்தியா தங்கச்சி, இவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு இன்னைக்கு எனக்கு எந்த நிலைமை வந்திருக்குன்னு. அக்கா, குடிப்பழக்கம் இருந்தா இப்படிதான்க்கா, நீ கவலைப்படாத. மாமா குடிக்காம இருக்கிறதுக்கு நம்ம தான்க்கா ஏதாவது செய்யணும், ஏதாவது செஞ்சே ஆகணும். ஹரிதா சந்திரிகாவை சமாதானம் படுத்தின. அதுக்குள்ள பக்கத்து வீட்டு பங்கஜம் வந்தாங்க. சந்திரிகா, சந்திரிகா. ஆ சித்தி, இதோ வந்துட்டேன் அப்படின்னு சந்திரிகா வெளியே வந்தா. சொல்லுங்க சித்தி, என்ன விஷயம்? என்ன ஏதாவது வேலை இருந்தா மட்டும்தான் இந்த சந்திரிகா ஞாபகத்துக்கு வருவாளா? ஐயோ சந்திரிகா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. என்னோட வேலை எந்த மாதிரின்னு உனக்கே தெரியுமே. சரி சந்திரிகா, என் வீட்ல வரமகாலட்சுமி பூஜை பண்ணலான்னு இருக்கேன், நீ கண்டிப்பா வரணும் அப்படின்னு குங்குமத்தை வச்சு கூப்பிட்டாங்க. சரிங்கக்கா, கண்டிப்பா வரேன். சரி வாங்கக்கா, டீ குடிச்சிட்டு போலாம். ஐயோ இல்ல சந்திரிகா, ஊருக்குள்ள நிறைய பேரை கூப்பிடுறதா இருக்கா, அதனால இன்னொரு நாள் வந்து டீ குடிச்சிட்டு போறேன். சரி, நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் குங்குமத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. சந்திரிகா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. ரீதா அக்காவை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அக்கா, எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. என்னம்மா? நம்மளும் வரமகாலட்சுமி பூஜை பண்ணா? என்னடி சொல்ற? அதுக்கு நிறைய பணம் செலவாகுமே, என்ன பண்றது? ஆமாங்க்கா, நீ சொல்றது உண்மைதான், நிறைய பணம் செலவாகும். ஆனா மாமா சரியாயிருவாருன்னு நினைக்கிறேன். ஆமாண்டி, நானும் இந்த பூஜையை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம பெரியம்மா கூட இந்த பூஜையை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. ஆடி மாசத்துல சுக்லபக்ஷம் பௌர்ணமிக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமை தான் இந்த வரமகாலட்சுமி பூஜைய ஒவ்வொரு இந்துக்காரங்களும் அவங்க வீட்டுல செய்யணும்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை ரொம்பவே புனிதமானது. இந்த பூஜை செய்யறவங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் கூடி வரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த பூஜை பண்றதுனால நம்மளுக்கும் நல்லது நடக்கும்ல.
சரி, என்னவோ தெரியல, உங்க மாமா கிட்ட கேட்டு சொல்றேன். இப்படி காலையிலேயாச்சு. வினோதும் எந்திரிச்சான். மறுபடியும் வினோத் குடிக்கலான்னு கிளம்புனா. அதுக்குள்ள சந்திரிகா, எங்க உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி சொல்லணும்.
என்ன விஷயம்? சீக்கிரமா சொல்லு, எனக்கு பாருக்கு போகணும்.
எங்க நம்ம வீட்ல வரமகாலட்சுமி பூஜை பண்ணலான்னு இருக்கேன்.
என்னது, வரமகாலட்சுமி பூஜையா? அதுக்கு நிறைய பணம் செலவாகும். என்கிட்ட அதுக்கெல்லாம் காசு இல்ல, ஒன்னும் தேவையில்ல.
ஆமாங்க, உங்களுக்கு குடிக்க மட்டும்தான் கையில காசு இருக்கும். இந்த மாதிரி பூஜை எல்லாம் செய்ய கையில காசு இருக்காது.
என்னடி, நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவு பண்றேன், அதை கேட்க நீ யாருடி? வாய மூடிக்கிட்டு இரு.
அது இல்ல வினோத், நம்ம கல்யாணம் ஆனதுல இருந்து வீட்ல நம்ம எந்த பூஜையும் செய்யவே இல்ல. அதனாலதான் வரமகாலட்சுமி பூஜை பண்ணா நம்மளுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே வினோத் சந்திரிகாவை கோவத்துல அடிச்சு வீட்ல இருந்து கிளம்பி போயிட்டான். சந்திரிகா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. ஹரிதா சந்திரிகா கிட்ட, அக்கா கவலைப்படாதக்கா, உன்னோட கஷ்டம் எனக்கும் புரியுது. மாமா ஏன் இப்படி பண்றாருன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. என்னடி பண்ண சொல்ற? உங்க மாமா எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு வந்து என்ன அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இவரு குடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஊருக்குள்ள நிறைய பேரு நம்ம கிட்ட எந்த ஒரு விசேஷத்துக்கும் கூப்பிட வர மாட்டேங்கிறாங்க. அப்படி மீறி வந்தாலும் என்னால போகவே முடியல. நாளுக்கு நாள் உங்க மாமாவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாளுக்கு நாள் அவரோட குடி பழக்கமும் அதிகமாயிட்டே போகுது. வரமகாலட்சுமி பூஜை பண்ணா உங்க மாமா சரியாயிடுவாருன்னு நான் யோசிக்கிறேன். ஆனா அதுக்கு நிறைய பணம் செலவாகுமே. அக்கா, அந்த பூஜைக்கு தேவையான காசெல்லாம் நான் ரெடி பண்றேன்
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டை விட்டு வெளியே வந்தா. வீட்டை விட்டு வெளியே வந்தவ சந்திரிகாவுக்கு தெரியாம ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பூஜைக்கு தேவையான காசுங்களை ஏற்பாடு பண்ணணும்னு அவளோட அக்காவுக்கு தெரியாமையே கூலி வேலையை செய்யறதுக்காக சந்திரிகாவுக்கு தெரியாம வேலைக்கு போக ஆரம்பிச்சா. இப்படி நாட்கள் போச்சு.
அக்கா, அக்கா. என்னடி ஹரிதா, என்ன ஆச்சு? அக்கா இங்க வா, இந்தா நீ பூஜை பண்ண காசு வேணும்னு சொன்னல, இந்த காசை எடுத்துக்கோ. இவ்ளோ பணம் உனக்கு எங்கிருந்து வந்துச்சு தங்கச்சி? நீ ஏதாவது யாருக்கிட்டையாவது கடன் வாங்குனியா? இல்லக்கா, நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிச்சேன். என்னது, நீ கூலி வேலைக்கு போனியா? இருந்தாலும் இத பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லவே இல்ல. அக்கா, எனக்கு அப்பா அம்மா எல்லாமே நீதான். நீ கஷ்டப்படுறது பார்த்தா என்னால தாங்க முடியாதுக்கா. அக்காக எவ்வளவு கஷ்டம் வேணாலும் படுவேன்க்கா அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா கண்ணீர் விட்டுக்கிட்டு தன்னோட தங்கச்சிய பாசத்தோட அவ கிட்ட வந்து சந்தோஷமா தங்கச்சிய அணைச்சுக்கிட்டா. ஹரிதா, உன்ன மாதிரி ஒரு தங்கச்சி கிடைக்க நான் புண்ணியம் பண்ணிருக்கணும்டி. ஐயோ அக்கா, இப்ப அத பத்தி எல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்ல. முதல்ல நம்ம பூஜைக்கு தேவையான ஏற்பாடுங்களை செய்யணும்.
ஆமா தங்கச்சி, எவ்வளவோ வேலை இருக்கு. முதல்ல அந்த எல்லா வேலையும் செய்யணும் நம்ம. ஆமா ஹரிதா, பூஜைய சாதாரணமா செய்ய முடியாது. ஊருக்குள்ள போய் எல்லாரையும் கூப்பிடணும். பூஜைக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் வாங்கணும். சரி, நான் பங்கஜம் சித்தம்மா கிட்ட போய் என்னென்ன பொருளுங்களை பூஜைக்காக வாங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு வந்துடுறேன். கேட்டுக்கிட்டு வந்து லிஸ்ட்டை கொடுக்குறேன். சரிக்கா, நான் போய் பொருளுங்களையும் வாங்கிட்டு வந்துடுறேன். சரி இரு, பங்கஜம் சித்தம்மா கிட்ட போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு அவங்களோட வீட்டுக்கு போனா. இப்படி சந்திரிகா பங்கஜம் சித்தி வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட பொருளுங்களை ஒரு லிஸ்ட்ல எழுதிட்டு வந்து ஹரிதா கையில கொடுத்தான். அக்கா, பங்கஜம் சித்தி வீட்டுக்கு போய் கேட்டுட்டு வந்தியா? ஆ ஹரிதா, கேட்டுட்டு வந்தேன். இந்த ஹரிதா, பங்கஜம் சித்தி கிட்ட என்னென்ன வேணும்னு இதுல எழுதிட்டு வந்திருக்கேன், இது எல்லாமே வாங்கிட்டு வா அப்படின்னு பொருளுங்க இருக்கிற சீட்டை ஹரிதாவோட கையில கொடுத்தா. வீட்ல சந்திரிகா கூட யாரை எல்லாமே பூஜைக்கு கூப்பிடணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. வீட்ல முத முதல்ல வரமகாலட்சுமி பூஜை பண்ண போறேன், அதனால எல்லாரையுமே கூப்பிட்டுதான் ஆகணும் அப்படின்னு யோசிச்சு, என்னோட புருஷன் கூடிய சீக்கிரம் சரியாகணும், அவரு சரியான மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள ஹரிதாவும் பூஜைக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்தா. ஆ தங்கச்சி, இப்போ ஒரு வேளை முடிஞ்சிச்சு, இன்னும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிடணும். ஆ ஆமாக்கா, அவங்கள கூப்பிடணும். ஆ இரு தங்கச்சி, சரி நானும் வரேன் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் குங்குமத்தை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள வரமகாலட்சுமி பூஜை செய்யறதுக்காக ஒவ்வொரு வீட்டுக்கு போய் சுமங்கல்லிங்களை கூப்பிட்டாங்க. தங்கச்சி, எல்லாரையுமே கூப்பிட்டாச்சு. அக்கா, அந்த சுஷீல் அக்காவை கூப்பிட்டியா அக்கா? எவ்வளோ தடவை மாமா விஷயத்துல நம்மளுக்கு உதவி செஞ்சிருக்காங்க, கூப்பிடணும்க்கா அவங்கள. ஐயோ ஹரிதா, ஆமாண்டி, நான் மறந்தே போயிட்டேன். உண்மைதான், எவ்வளோ தடவை எவ்வளோ உதவி எனக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சுஷீலாவை கூப்பிட போனா. இப்படி மறுநாள் காலையிலேயே வரமகாலட்சுமி பூஜை ஆரம்பிச்சாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்க கையில இருக்கிற காசுல அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வரமகாலட்சுமி பூஜைய ஆரம்பிச்சாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே அந்த பூஜைக்கு வந்திருந்தாங்க. சந்திரிகா, எங்க உன் புருஷனை காணோம்? பூஜைக்கு இன்னும் வரலையா? அக்கா, அவரு ஏதோ ஒரு வேலையா வெளியில போயிருக்காங்க. சரிக்கா, அவரை சீக்கிரமாவே வீட்டுக்கு வர சொல்லிடுறேன் அப்படின்னு வெளியே வந்து திண்ணையில படுத்திருக்கிற புருஷங்கிட்ட, வினோத், வினோத் எந்திரிங்க, பூஜையை செய்யணும். என்னது, நான் பூஜை பண்ணணுமா? இந்த மாதிரி பூஜை எல்லாம் எனக்கு செய்ய பிடிக்காது. இங்க பாருங்க வினோத், கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நம்ம எந்த பூஜையும் செய்யல, எனக்காக வாங்க அப்படின்னு புருஷங்கிட்ட கேட்டுக்கிட்டு அவரை வற்புறுத்தி கூட்டிட்டு போய் உட்கார வச்சா. அப்படி எல்லாருமே சேர்ந்து வரமகாலட்சுமி பூஜைய கொண்டாடினாங்க. கொஞ்ச நேரத்துல பூஜை முடிஞ்சு போச்சு. ஆ அக்கா, இன்னைக்கு பூஜை ரொம்ப நல்லா நடந்துச்சு. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேனா. ஆமாண்டி, இந்த தடவை பூஜை ரொம்ப நல்லா நடந்திருக்கு.
இப்படி சந்திரிகா பூஜை பண்ணி அவ மனசுக்குள்ள இருக்கிற கோரிக்கைய அந்த கடவுள் முன்னாடி வச்சா. அம்மா தாயே, நான் உங்ககிட்ட பெருசா எதுவுமே கேட்க மாட்டேன். என் புருஷன் நல்லபடியா இருந்தா போதும். அவர் என் பேச்ச கேட்டுக்கிட்டு சரியா வேலைக்கு போனா அதே எனக்கு போதும். என் புருஷனை சரியான வழியில நடத்தி கூட்டிட்டு போனா எனக்கு அதே போதும் அப்படின்னு வேண்டிக்கிட்டான். அந்த நேரம் பார்த்து அங்கேயே வரமகாலட்சுமி விரதத்துல உக்காந்திருந்த வினோத் உடனே எந்திரிச்சு நின்னு, ஹரிதா என் கிட்டவா அப்படின்னு ஹரிதாவை பக்கத்துல கூப்பிட்டு இப்படி சொன்னான். ஹரிதா, நான் உன்னை எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தேன். இதுக்கப்புறம் நான் குடிக்க மாட்டேன். குடிக்கிற பைத்தியமே என்னை விட்டு போயிடுச்சு. என்ன ஆச்சரியம்னு தெரியல. எல்லாம் இந்த கடவுளோட அருள் தான். வினோத், என்ன சொல்றீங்க? என்கிட்ட பேசுறது நீங்க தானா? என்னால நம்பவே முடியல. இப்பதான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஆமா சந்திரிகா, இதுக்கப்புறம் நான் குடிக்கவே மாட்டேன். சரி சந்திரிகா, நான் வெளியே போய் ஏதாவது வேலை கிடைக்குதான்னு பாத்துட்டு வரேன் அப்படி சொல்லி வினோத் கூட வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போனான். உடனடியா சந்திரிகா அந்த சாமி முன்னாடி வந்து உக்காந்து, அம்மா தாயே, நான் வேண்டிக்கிட்ட உடனே எனக்கு உதவி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஒலி வந்து அந்த தாய் அதுல இருந்து வெளியே வந்தாங்க. கள்ளங்கபடம் இல்லாத உன்னோட மனசு, நீ செஞ்ச பூஜை எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. இனிமே இந்த வீட்ல நிம்மதி, ஐஸ்வர்யம், சந்தோஷம், பணம் எல்லாமே இருக்கும். நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த மகாலட்சுமி அங்கிருந்து மாயமாயிட்டாங்க. இருந்து வினோத் கூட வயல்ல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு தன்னோட வீட்டு பொறுப்புங்களையும் பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்தா. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். சுரேகா கூப்பிட்ட உடனே ஹரிதா சந்திரிகா ஹாலுக்கு வந்தாங்க. என்ன மம்மி கூப்பிட்டீங்க? உங்களோட பாட்டி ஊருக்கு நீங்க போனோமா? அவங்க ரொம்ப நாளாவே உங்க ரெண்டு பேரை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க சின்ன பசங்களா இருக்கும்போது எப்பவுமே உங்க தாத்தா பின்னாடி தான் சுத்துவீங்க. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த பக்கமே போகல. நீங்க ரெண்டு பேரும் அந்த ஊருக்கு போனா உங்க பாட்டியும் தாத்தா உங்களை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. நீங்க முன்னாடி போங்க, நான் 2 நாள் கழிச்சு எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு பின்னாடியே வந்துடுறேன். மம்மி, நாங்க வந்ததே இப்பதான், உடனே போக சொன்னா எப்படி மம்மி? ஏ ஹரிதா, நம்ம இந்த தடவை வில்லேஜுக்கு போலாம். அங்க ரொம்ப என்ஜாய் பண்ணலாம், ஜாலியா இருக்கும். சரி, நாளைக்கு கிளம்புறோம். என் தங்க பசங்க. சரி, நீங்க இன்னைக்கே கிளம்புங்க. என்னது இன்னைக்கேவா? சரி கிளம்புறோம். இப்படி கையில ஹேண்ட்பேக்க வச்சுக்கிட்டு கார் ஏறி ஊருக்கு போனாங்க. தங்கச்சி, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் தாத்தா பாட்டிய பார்க்க போறோம்ல, எனக்கு எக்ஸைட்டா இருக்கு. ஆமாக்கா, எனக்கு கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி சொல்லி ஊருக்குள்ள போய்கிட்டு இருந்தாங்க. அக்கா, என்னக்கா இவ்ளோ ஒரு டெஸ்டா இருக்கு, எனக்கு போகவே முடியலக்கா.
என்னக்கா பண்றது? ஏ ஹரிதா, இது வில்லேஜ் இல்லையா, இங்க இப்படி தாண்டி இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு பாட்டி வீட்டுக்கு போனாங்க. பாட்டி, தாத்தா அப்படி சந்திரிகா ஹரிதா கூப்பிட்ட உடனே தாத்தா பாட்டி வெளியே வந்தாங்க. அட, இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இந்த தாத்தா பாட்டிய பாக்குறதுக்காக வந்தீங்களா? என் தங்கங்க எவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்னு சுத்தி போட்டாங்க. இப்படி திருஷ்டியே எடுத்தாங்க. தாத்தா பாட்டி எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளோ வருஷங்கள் ஆயிடுச்சு. நாங்க எங்கம்மா நல்லா இருக்கிறது? இந்த பாட்டி தாத்தா இந்த கிராமத்துல இருக்கிறோம் அப்படின்னு நீங்க எல்லாருமே மறந்துட்டீங்க. உங்க அப்பா ஃபாரின்ல இருந்து எப்பான ஒரு நாள் தான் வருவான், வந்த உடனே கிளம்பிருவான். இந்த பாட்டியும் தாத்தாவும் கிராமத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையே மறந்துட்டீங்களா இல்லையா பசங்களா? ஐயோ தாத்தா பாட்டி, எதுக்காக அழுவுறீங்க? அதான் நாங்க வந்துட்டுமே. சரிங்க பாட்டி, நாங்க வீட்டுக்கு வர ஒவ்வொரு நாளும் இந்த பக்கம் எல்லாமே வந்துட்டு போறோம், சரியா? பாட்டி கண்ணீர் விடாதீங்க பாட்டி, உங்களை பார்த்தா எங்களுக்கும் கஷ்டமா இருக்கு. என்ன ராமலம்மா, பசங்க வந்து எவ்வளவு நேரமாச்சு, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ஏதாவது செஞ்சு கொடு. ஐயையோ, உங்களை பார்த்த சந்தோஷத்துல இங்கே நிக்க வச்சு பேசுறேன், வாங்கம்மா உள்ள போலாம், இந்த பாட்டி இந்த கிராமத்து சமையல காட்டுறேன் அப்படின்னு பசங்களை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் சமைக்க ஆரம்பிச்சாங்க. சமைச்சது எல்லாமே கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சு, வாங்கம்மா பாட்டி உங்களுக்காக சமைச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க. ஆ இதோ வந்துட்டோம் பாட்டி அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து உக்காந்தாங்க. என்ன பாட்டி இவ்ளோ வெரைட்டியா குழம்பு வச்சிருக்கீங்க, ஒயிட் ரைஸ் காணோம். ஆமா, இங்க குடிக்க ட்ரிங்க்ஸ் எதுவும் கிடைக்காதா? ட்ரிங்க்ஸா? ஆமா பாட்டி, ட்ரிங்க்ஸ் தான். ஏய், இது வில்லேஜ்டி, இங்க உன்னோட ட்ரிங்க்ஸ் எல்லாம் கிடைக்காது. தாத்தா பாட்டிக்கு தொந்தரவு கொடுக்காத, கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஆமாம் பாட்டி, தாத்தா எங்க போயிட்டாரு? நம்ம வாழை தோட்டம் வரைக்கும் கொஞ்சம் போயிருக்காங்கம்மா. என்ன பாட்டி, நம்மளுக்கு வாழை தோட்டம் இருக்கா? சொல்லவே இல்ல, வாங்க போலாம். உங்களை நானே கூட்டிட்டு போறேன், முதல்ல நீங்க ரெண்டு பேரும் வந்து உக்காந்து சாப்பிடுங்க. சரி பாட்டி, நாங்க சாப்பிடுறோம் அப்படின்னு ஹரிதா சாப்பாட ஒரு வாய் எடுத்து வச்ச உடனே, ஐயோ காரம் காரம் இப்படி கத்திக்கிட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு இருந்தா. ஐயோ காரம் ஆயிடுச்சா, அந்த தண்ணிய குடிமா அப்படின்னு தண்ணிய கொடுத்தாங்க. ஹரிதா தண்ணிய குடிச்சிட்டு, என்ன பாட்டி இவ்ளோ காரமா சமைச்சிருக்கீங்க? ஐயோ, உங்க தாத்தாவுக்கு இவ்ளோ காரம் வச்சு சமைக்கலன்னா சாப்பிட மாட்டாருமா. சரி, இந்த நேரம் சாப்பிட்டுக்க, மத்தியானத்துக்கு நல்லா சாப்பாடு செஞ்சு கொடுக்கறேன். சரி, நெய்ய வச்சு சாப்பிடுமா. சரி இருமா, நானே ஊட்டி விடுறேன். உங்களுக்கு இவ்ளோ காலத்துக்கு அப்புறம் ஊட்ட முடியுமா இல்லையான்னு யோசிச்சேன். அதான் நாங்க வந்துட்டோம்ல பாட்டி, ஊட்டி விடுங்க. இருங்கடா, என் கையால உங்களுக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு பாட்டி அவங்க ரெண்டு பேருக்கும் நெய்யில சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. பாட்டி, வாழை தோட்டத்துக்கு போலாமா? சரிங்கம்மா, நம்ம வாழை தோட்டத்துக்கு போலாம். உங்க தாத்தாவுக்கு டிஃபன் கட்டி கொண்டு வரேன்.
அப்படின்னு பாட்டி வீட்டுக்குள்ள போய் தாத்தாவுக்கு டிஃபன் கேரியரை கொண்டு வந்தாங்க. வாங்கம்மா கிளம்பலாம் அப்படின்னு அவங்கள கூட்டிக்கிட்டு வாழை தோட்டத்துக்கு வந்தாங்க. அக்கா, இந்த கிரீனரி பாத்தியா எவ்வளவு நல்லா இருக்கு, எனக்கு ஒரு போட்டோ எடுத்து கொடு, நான் இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா சரின்னு சொல்லி போட்டோவை எடுத்து கொடுத்தா. அதுக்குள்ள அவங்க தாத்தா, இது என்னம்மா தோட்டம், இன்னும் உள்ள நிறைய தோட்டம் இருக்கு, இருங்க சாப்பிட்டு வந்துடுறேன், நீங்க போகாதீங்க, எங்கன்னா சறுக்கி விழுந்துருவீங்க. தாத்தா, இல்ல தாத்தா நீங்க சாப்பிடுங்க, நாங்க உள்ள போய் தோட்டத்தையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்கம்மா, நான் வேண்டான்னு சொன்னா நீங்க கேப்பீங்களா? சரி பார்த்து பத்திரமா போங்க. ஏண்டி சாப்பாடு போடுறியா இல்லையா அப்படின்னு சாப்பாடு கொடுத்த உடனே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ஹரிதா சந்திரிகா ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. அங்கே பக்கத்துல வேப்ப மரத்துக்கிட்ட ரெண்டு பேரும் போனாங்க. அக்கா, தாத்தாவோட பர்ஃப்யூம் வாசனை மாதிரி இருக்கு, நல்லா இருக்குல்ல இந்த ஸ்மெல்லு? ஹரிதா, இங்க இருக்கிறவங்களுக்கு பர்ஃப்யூம் பத்தி எல்லாம் தெரியாதுடி அப்படின்னு அங்க இருக்கிற வேப்ப மரத்தை பார்த்தாங்க. ஓஹோ அக்கா, இதுதான் ரோஸ் செடி போல, அதனாலதான் இவ்வளவு நல்லா ஸ்மெல் வருது. ஆமா தங்கச்சி, இருந்தாலும் ஒரு ஃப்ளவர் கூட இதுல இல்லையே. அக்கா அங்க பாருக்கா, நிறைய காய்ங்களை விட்டுருக்கு, ஒருவேளை இந்த காயில இருந்துதான் ஸ்மெல் வருதோ? இல்ல ரோஜா பூ இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்ல இப்படின்னு பசங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க தாத்தா அந்த வார்த்தையை கேட்டாங்க. கீழே பார்த்தா நிறைய வேப்பம் பூங்கெல்லாம் விழுந்திருந்தது. என்னம்மா பசங்களா இந்த மரத்தை பார்த்து ரோஜா செடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன தாத்தா சொல்றீங்க? அப்ப இது ரோஜா பூ செடி இல்லையா? ஐயோ பைத்தியக்கார பசங்களா, இது வேப்ப மரம். ரோஜா பூச்செடி இவ்வளோ பெரிய மரமா இருக்காது. அதோ அங்க தெரியுது பாத்தீங்களா, அதுதான் நம்ம ரோஜா தோட்டம். அங்க இருந்துதான் உங்களுக்கு இந்த வாசனை வந்துகிட்டு இருக்கு. தாத்தா, உங்களுக்கு ரோஜா தோட்டமும் இருக்கா? பசங்க சந்தோஷப்பட்டாங்க. உடனே ராமையா அவங்கள அங்க கூட்டிட்டு போனாரு. அந்த ரோஜா பூ தோட்டத்துக்குள்ள காலை வச்ச உடனே ஹரிதா சந்திரிகா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. தாத்தா, எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இங்கே இருக்கலாம் போல இருக்கு. அக்கா, இவ்வளவு நாளா எப்படி நம்ம மிஸ் பண்ணோம்? இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த தோட்டத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சாயங்காலம் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஹரிதாவுக்கு அந்த கிளைமேட்டுக்கு ஃபுட்டு சாப்பிட்டு வாந்தியாச்சு. என்னடி ஆச்சு ஹரிதா? அக்கா, இந்த கிளைமேட்டுக்கு இந்த ஃபுட்டுக்கு எனக்கு ஒத்துக்கலக்கா, அதனாலதான் இந்த மாதிரி வாமிட் ஆயிடுச்சு. சரிடி தங்கச்சி, இந்த விஷயத்த பத்தி தாத்தா பாட்டி கிட்ட சொல்லாத, இந்த விஷயம் அவங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா கஷ்டப்படுவாங்க. இல்லக்கா, நான் இத பத்தி சொல்லவே மாட்டேன். சரி அக்கா, சாப்பிடலாமா, பசிக்குது. நம்ம இருக்க போறது ஒரு 2 நாள், அந்த 2 நாளுக்காக எதுக்குக்கா அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது? இப்படி மறுபது நாள் ஆச்சு. தங்கச்சி, நம்ம மறுபடியும் ரோஜா தோட்டத்துக்கு போய் போட்டோ எடுத்துட்டு வரலாமா? சரிக்கா, வாக்கா கிளம்பலாம். பாட்டி, நாங்க ரோஜா தோட்டத்துக்கு போயிட்டு வரோம். ஐயோ பசங்களா, உங்களுக்கு வழி தெரியுமா? ஐயோ என்ன பாட்டி அப்படி சொல்றீங்க, எங்களுக்கு போக நல்லாவே வழி தெரியும். இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே ஊருக்குள்ள போனாங்க.
வழியில போகும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆத்த பார்த்தாங்க. ஏ தங்கச்சி, அங்க பாருடி, தண்ணி எவ்வளவு நல்லா இருக்கு. அக்கா, இந்த தண்ணில போய் ஸ்விம்மிங் பண்ண எவ்வளவு நல்லா இருக்கும், வாக்கா போய் ஸ்விம்மிங் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போகும்போது எரும மாட தண்ணிக்குள்ள பார்த்தாங்க. ஏ தங்கச்சி, இது எருமங்க ஸ்விம்மிங் பண்ற ஸ்விம்மிங் பூல் ரீ. அப்ப இந்த ஊருக்குள்ள நம்மெல்லாம் ஸ்விம்மிங் பண்ற மாதிரி ஸ்விம்மிங் பூல் எங்க இருக்கு? வாடி ஊருக்குள்ள போய் தேடலாம் அப்படின்னு முன்னாடி போனாங்க. அங்க அவங்களுக்கு கொஞ்சம் கலீஜு தண்ணி கிடைச்சது. அந்த தண்ணிய பார்த்தாங்க. அக்கா, ஒருவேளை இதுதான் நம்ம ஸ்விம்மிங் பண்ற தண்ணியோ? ஆனா கலர் பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கே. அக்கா, இந்த தண்ணியெல்லாம் ஃபில்டர் தண்ணியா இருக்கும். ஒருவேளை ஃபில்டர் பண்ணிருப்பாங்களோ? ஆமாங்கா, இருக்கலாம். ஆமாண்டி, இந்த தண்ணி நல்லா கலரா தெரியணும்னு இதுல ஏதோ கெமிக்கலை மிக்ஸ் பண்ணிருக்காங்க போல அப்படின்னு அந்த சாக்கடை தண்ணியில ஸ்விம்மிங் பண்ணலான்னு போய்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சுரேகா அந்த வழியா காரு ஓட்டிக்கிட்டு வந்தா. என்ன இது, என் பசங்க மாதிரி தெரியுது அப்படின்னு காரை நிறுத்தினா. இப்படி சுரேகா கார் இறங்கி கீழே போய், ஏய் ஹரிதா, சந்திரிகா, வாங்கடி இங்க. போயும் போயும் இந்த சாக்கடை தண்ணியில ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வாங்கடி இங்க. மம்மி, இது சாக்கடை தண்ணியா? இது வில்லேஜ் ஸ்விம்மிங் பூல் நினைச்சுக்கிட்டோம். உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? யாராவது உங்களை பார்த்தா பைத்தியக்காரங்கன்னு நினைப்பாங்க. முதல்ல தண்ணியில இருந்து மேல வாங்கடி. ஸ்விம்மிங் தண்ணிக்கும் சாக்கடை தண்ணிக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியலையா? மம்மி, நாங்க ஃபில்டர் பண்ணிருக்கிற தண்ணின்னு நினைச்சோம். உங்க மூஞ்சிய பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த தண்ணி சாக்கடை தண்ணியா தான் இருக்கணும்னு. சரி மம்மி, இந்த ஊர்ல நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஊரு சூப்பரா இருக்கு. நாங்க யோசிச்சு கூட பார்க்கல இந்த ஊர் இவ்ளோ ஜாலியா இருக்கும்னு. எல்லாம் உங்க தலை. வாங்கடி வீட்டுக்கு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தெரியும் நீங்க என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்லி 3 பேரும் வீட்டுக்கு போனாங்க. தாத்தா பாட்டி அம்மா அவங்க துணிய பார்த்து சிரிச்சாங்க. சரி, முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து பால் குடம் எடுக்கணும். அந்த அம்மாவுக்காக தான் இங்க வந்திருக்கோம். சரி மம்மி, இதோ 10 நிமிஷத்துல வந்துடுறோம் அப்படின்னு குளிச்சு முடிச்சு பால் குடம் எடுக்கிறதுக்காக ஊருக்குள்ள போனாங்க. இப்படி ஊரு முழுக்க பால் குடம் தூக்கிக்கிட்டு மோளம் அடிச்சுக்கிட்டு பொம்பளைங்க எல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு ஊருக்குள்ள பால் குடம் தூக்கிக்கிட்டு வந்தாங்க. இப்படி ரொம்ப சந்தோஷமா ஊர் முழுக்க சுத்தி வந்தாங்க.